உண்மை வழிபாடு. தேவன் ஆவியாயிருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். யோவான் 4:24. வழிபாடு அல்லது தொழுகை கிறிஸ்தவ நம்பிக்கையில் நிலைத்திருக்கும் வாழ்விற்கு ஆணிவேர் போன்றது. கடவுளின் சாயலில் படைக்கப்பட்ட அனைவரும் உண்மையாக கடவுளை வழிபட்டு அவரது திருப்பெயரை மாட்சிப்படுத்திட வேண்டும். ஆண்டவர் இயேசு சமாரிய இன பெண்ணோடு உரையாடும் போது வழிபாட்டு திருத்தலத்தை குறித்து பேசினார். ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் திருத்தலங்களை தூய்மையானதாகவும் புனிதமானதாகவும் காண்கின்றனர். சமாரியர்களுக்கு கெரிசீம் மலையும் யூதர்களுக்கு எருசலேம் திருக்கோயிலும் மிக முக்கியமான வழிபாட்டு மையங்கள். இந்த திருத்தலங்களும் திருக்கோவிலும் இம்மக்களுக்கு தங்கள் இனத்தின் அடையாளத்தை கொடுத்தன. சிறப்பு கொண்டாட்டங்கள் ஆன்மீக திருப்தியை அளித்தன. ஆனால் இயேசுநாதர் அப்படிப்பட்ட திருத்தலங்களோடும் திருக்கோவில்களோடும் தம்மை அடையாளப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை. மாறாக அவர் ஒரு புதிய பரந்த ஆன்மீகத்தை முன்மொழிகிறார். அவர் ஆன்மீகம் வெளியரங்க திருத்தலங்களை அல்ல, ஆவியிலும் உண்மையிலும் வழிபடும் ஓர் அகம் சார்ந்த வழிபாட்டை அடிப்படையாக கொண்டது. திருமலையையும் திருக்கோவிலையும் தாண்டி உள்ளத்தில் உண்மையாய் வழிபடுவோரை மட்டுமே கடவுள் விரும்புகிறார். இயேசுவின் இத்தகைய பரந்த சிந்தனை பகிர்வால் சமாரிய பெண்ணின் கண்கள் திறக்கப்பட்டன. கடவுள் வாழுமிடம் குறித்த பார்வை அகலமாகியது. வழிபாடு குறித்த பார்வை விசாலமானது. கடவுள் உருவமற்றவர். அவர் திருத்தலங்களை விட உண்மை இயல்புக்கேற்ப வழிபடுவதையும் உள்ளன்பின் உயிராற்றலோடு உயிர் மூச்சு வழங்கிய அனைத்தாற்றலும் நிறைந்த கடவுளுக்கு முன் பணிதடங்கி சான்று பகிர்வதையும் விரும்புகிறார். ஆகவே நாமும் ஆவியராகிய கடவுளை அவரது உண்மை இயல்புக்கேற்ப வழிபட்டு பணிவோடும் உண்மையோடும் வாழ நம்மையே ஒப்படைப்போம். ரோமர் 12:1. ஜெபம். வணக்கத்திற்குரிய இறைவா, உம் விருப்பத்திற்கேற்ப வாழ்ந்து எம் வாழ்வையே வழிபாடாக்கி வாழ்ந்திட துணை புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.